எபெனேசராகிய கர்த்தர் உதவி செய்வார், பயப்படாதே. 1 சாமுவேல் 7:12. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேணுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். எபெனேசர் என்றால் உதவி வரும் கன்மலை அல்லது கல் என்று அர்த்தம். கல் எப்போதாவது யாருக்காவது உதவி செய்யுமா? கல் யாருக்கும் உதவி செய்யாது. கல் கல்தான், தெய்வம் தெய்வம்தான், உயிரோடுள்ளவர் தான் தெய்வம். அந்த காலத்தில் உயிருள்ள தெய்வம் செய்த நன்மைகளுக்கு அடையாளமாக இப்படி கற்களை நாட்டியிருக்கிறார்கள். கடைசியில் சிலர் இதில்தான் தெய்வம் உள்ளது என்று நம்பிவிட்டார்கள். மெய்யான தெய்வத்தை வழிபட்ட இஸ்ரவேலரும் இதற்கு விதிவிலக்கல்ல. கடவுள் கல்லாக இருக்கிறார், எங்களுக்கு ஒன்றுமே செய்வதில்லை என்று சொல்கிறவர்களும் உண்டு. அவர் கல்லாக இருந்தால் எப்படி உதவி செய்வார்? அவர் ஒரு உயிருள்ள தெய்வமாக இருக்கிறார். அவர் செய்யும் உதவியை சில நேரங்களில் நம்மால் கிரகித்து கொள்ளவே முடியாது. அப்படி ஒரு சம்பவம் இஸ்ரவேலில் நடந்தது. இஸ்ரவேல் தேசம் எதிரிகளால் சூழ்ந்த தேசமாக இருந்தது. சாமுவேலின் காலத்தில் பெலிஸ்தர் நிமித்தமாக அதிக நெருக்கடி இருந்தது. சுமார் 20 வருடமாக கர்த்தரின் தேசமாகிய இஸ்ரவேலிலே எந்த நன்மையும் நடக்கவில்லை. கர்த்தராகிய கடவுள் கல்லாகி போனாரா என்று சொல்லும் அளவிற்கு சூழ்நிலை காணப்பட்டது. இதற்கு நிவாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சாமுவேல் தீர்க்கதரிசி ஒன்றை சொன்னான். நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் நீங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கல்லான தெய்வங்களான பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். இஸ்ரவேலர் எல்லோரும் மிஸ்பாவிலே கர்த்தரை ஆராதிக்க கூடி வந்திருப்பதை அறிந்து பெலிஸ்தர் அவர்கள் மீது யுத்தம் பண்ண வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ பெலிஸ்தரை இடி முழக்கங்களினால் கலங்கடித்து இஸ்ரவேலை வெற்றி பெறச் செய்தார். தங்கள் தெய்வம் கல் அல்ல, உயிரோடு இருக்கிற மெய்யான தெய்வம்தான் என்பதை உணர்ந்தார்கள். இந்த எபெனேசர் கல்லை அதற்காகவே நட்டி வைத்தார்கள். உங்கள் வாழ்விலும் சூழ்நிலைகள் மாறும் அளவிற்கு கர்த்தர் உதவி செய்வார். பயப்படாதிருங்கள். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு எதிராக எழும்பும் எல்லாவற்றிற்கும் எதிராக யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.